மனிஷ் மஹால் திறப்பு விழா சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என் மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான். வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என்பிசி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என்பிசி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என்பிசி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என்பிசி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்து நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என்பிசி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என்பிசி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். மனிஷ் மகா சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு அபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி, தரணீஸ்வரன் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம்.
மனிஷ் மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிய மனிஷ் மஹால் மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு எனது தந்தையார் ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்தில் வரவேற்கின்றோம்.
திறப்பு விழா மற்றும் சதாபிஷேகம்.
வாழ்த்துங்கள், வளர்கின்றோம். ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும் கே ஆகாஷ். வாருங்கள், வரவேற்கின்றோம், வாழ்த்துங்கள், வளர்கின்றோம்.
சுப முகூர்த்த விழா மஹால் திறப்பு விழா மற்றும் சதாபிஷேக சுப முகூர்த்த விழா சிறப்பு தொகுப்பு.
சிறப்பு தொகுப்பு. திருப்பூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிய மனிஷ் மஹால் மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு எனது
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைந்துள்ள மனிஷ் மஹால் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்துவதோடு உடன் நடைபெறும் எனது தந்தையார் ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும் எனது தாயார் ஸ்ரீமதி டி சென்னம்மாள் அவர்களின் சதாபிஷேக சுப முகூர்த்தத்திலும் பங்கேற்று விழாவினை சிறப்பிக்க அன்புடன் அழைத்து மகிழும் டி கண்ணபிரான் மீனாட்சி மற்றும்.
தந்தையார் ஸ்ரீ என் பி சி சிகாமணி மற்றும்.